வணக்கம். நிறுவனத்தின் சொத்துக்கள் தொடர்பான தகவல் சேகரிப்பு. அரசு, அரசு சார்புத்துறை வேலைவாய்ப்பு தொடர்பான கணக்கெடுப்பு 2016. அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களின் சொத்துக்கள் தொடர்பாக தகவல் சேகரிக்கப்படுகிறது. இதன் மூலம் நிறுவனத்துக்கு சொந்தமான மற்றும் குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட கட்டிடங்கள், காணிகள், வாகனங்கள் மற்றும் அலுவலக உபகரணங்கள் பற்றிய சொத்துக்கள் சம்பந்தமான போதிய அளவு தெளிவுகளை பெற்றுக்கொள்வதே இந்நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாகும். தனி நிர்வாக அலகு என அடையாளம் காணப்பட்ட சகல அரசு மற்றும் அரசு சார்புத்துறை நிறுவனங்களுக்காக நிறுவனத்தின் சொத்துக்கள் தொடர்பான தகவல் சேகரிக்கும் படிவம் AST1 பூரணப்படுத்தப்படல் வேண்டும். இப்படிவத்தினை பூரணப்படுத்துவதற்கான முழு பொறுப்பும் நிறுவன தலைவருக்குரியதாகும். AST1 படிவத்தில் B1 மற்றும் B2 பகுதிகளுக்கான இடம் போதாது விடின் AST-EX1 எனும் மேலதிக படிவத்தினை பயன்படுத்தவும். AST1 படிவத்தில் அட்டவணை C5 இடம் போதாது விடின் AST-EX2 எனும் மேலதிக படிவத்தினை பயன்படுத்தவும். நிறுவனங்களின் சொத்துக்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கும் படிவம் AST1 5 வகையான தகவல்கள் சேகரிக்கப்படுகிறது. 1. நிறுவனத்தின் அடையாளம் காணும் தகவல்கள். 2. கட்டிடங்கள் தொடர்பான தகவல்கள். 3. காணி தொடர்பான தகவல்கள். 4. மோட்டார் வாகனங்கள் தொடர்பான தகவல்கள். 5. அலுவலக உபகரணங்கள் தொடர்பான தகவல்கள். கட்டிடங்கள் இரு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று வசிப்பிடமற்ற கட்டிடங்கள், மற்றது வசிப்பிடங்களுக்கான கட்டிடங்கள். வசிப்பிடமற்ற கட்டிடங்கள் மேலும் இரு வகையில் பிரிக்கப்படுகின்றது. ஒன்று நிறுவனத்துக்கு சொந்தமான கட்டிடங்கள், நிறுவனத்துக்கு சொந்தமற்ற கட்டிடங்கள். இதேபோல் வசிப்பிடங்களுக்கான கட்டிடங்களும் இரு வகையாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று நிறுவனத்துக்கு சொந்தமான கட்டிடங்கள், நிறுவனத்துக்கு சொந்தமற்ற கட்டிடங்கள் ஆகும். நிறுவனத்துக்கு சொந்தமான கட்டிடங்கள் 4 வகைப்படுத்தப்பட்டு சேகரிக்கப்படுகிறது. ஒன்று பயன்படுத்தப்படுகின்ற கட்டிடங்கள், இரண்டாவது பயன்படுத்தக்கூடிய ஆனால் பயன்படுத்தாத கட்டிடங்கள், மூன்றாவது பயன்படுத்த பொருத்தமற்ற கட்டிடங்கள், நான்காவது வேறு நிறுவனங்களிடம் இருந்து பெற்றுக்கொண்ட கட்டிடங்கள்.
நிரற்படுத்த தேவையற்ற கட்டிடங்கள். ஒரு உத்தியோகத்தர் மாத்திரம் கடமையாற்றுவதற்காக நிறுவனத்தினால் குத்தகை அல்லது வாடகைக்கு பெற்றுக்கொண்ட கட்டிடங்கள். நிறுவனத்தினுள் வேறாக அமைந்த காவல் அறை, மலசலகூடம், போலீஸ் காவல் அறை, புகையிரத குறுக்கு பாதைக்கு அருகில் அமைந்துள்ள காவலறை போன்ற கட்டிடங்கள். கட்டிடங்களை தொடர்புபடுத்துவதற்காக நிர்மாணிக்கப்பட்ட மூடிய மற்றும் திறந்த கட்டிடங்கள். நிறுவனத்தின் சொத்துக்கள் தொடர்பான தகவல் சேகரிப்பு படிவம் AST1 தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இப்படிவத்தின் வலது பக்க மேல் மூலையிலுள்ள கூட்டில் தங்களுக்கென வழங்கப்பட்ட தொகை மதிப்பு இலக்கத்தினை இடவும். மேலும் B1 மற்றும் B2 பகுதிகளுக்கு பயன்படுத்திய மேலதிக பக்கங்களின் எண்ணிக்கையையும், இதேபோல் C5 அட்டவணையில் பயன்படுத்திய மேலதிக பக்கங்களின் எண்ணிக்கையையும் கூட்டினுள் இடவும். அடையாளம் காணும் தகவல்கள். இங்கு A1 நிறுவனத்தின் பெயரை புள்ளியிடப்பட்டுள்ள கோட்டில் மிக தெளிவாக எழுதவும். உதாரணம், வலய கல்வி காரியாலயம் ஹொரண. A2 நிறுவனத்தின் முகவரியை மிக தெளிவாக எழுதவும். உதாரணம், அங்குரு வகத்தொட ஹொரண. A3 நிறுவனத்தின் பிரிவுக்கான குறியீட்டுக்கு வட்டமிடுக. உதாரணமாக மாகாண அரசு ஆயின் 2 எனும் இலக்கத்துக்கு வட்டமிடுக. உதாரணம், மாகாண அரசு எனின் புள்ளியிடப்பட்ட கோட்டில் மேல் மாகாண சபையின் பெயரை எழுதி அதற்கான குறியீட்டு இலக்கத்தையும் பெட்டியினுள் எழுதவும். உதாரணம், மேல் மாகாண சபை, அதன் இலக்கம் 1. இதற்கான குறியீட்டு பட்டியல் CL உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. A4 நிறுவனம் அமைந்துள்ள நிர்வாக மாவட்டத்தினை எழுதி அதற்கான குறியீட்டு இலக்கத்தினை பெட்டியினுள் எழுதவும். இதற்காக குறியீட்டு பட்டியல் CL உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உதாரணம், களுத்துறை, அதன் இலக்கம் 13. A5 நிறுவனம் அமைந்துள்ள பிரதேச செயலாளர் பிரிவினை எழுதி அதற்கான குறியீட்டு இலக்கத்தை பெட்டியினுள் எழுதவும். இதற்காக குறியீட்டு பட்டியல் CL உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உதாரணம், ஹொரண, அதன் இலக்கம் 9. வசிப்பிடமில்லாத கட்டடங்களையும் மற்றும் வசிப்பிடங்களுக்கான கட்டடங்களையும் எவ்வாறு நிரப்புவது என்று நாங்கள் பார்ப்போம். வசிப்பிடமில்லாத கட்டடங்கள் B1 அட்டவணையிலும் வசிப்பிடங்களுக்கான கட்டிடங்கள் B2 அட்டவணையிலும் நிரப்புதல் வேண்டும். உதாரணமாக இங்கு தரப்பட்ட அமைப்பினை கருதுவோம்.
ஒரு நிறுவனம் ஏ ஆனது கம்பஹாவில் தலைமை காரியாலயத்தையும் இன்னுமொரு மாடி கட்டடத்தினையும் கைத்தொழிற்சாலையையும் வெற்று கட்டடத்தையும் சொந்தமாக கொண்டுள்ளது. அதேவேளையில் மாடி கட்டடத்தின் ஒரு பகுதி வேறு ஒரு நிறுவனம் பியிற்கு குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட்டும் உள்ளது. மற்றும் மாடி கட்டடத்தின் இன்னொரு பகுதி ஏயின் அலுவலகமாகவும் இன்னொரு பகுதி விடுதியாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்நிறுவனம் ஏ ஆனது குத்தகை அடிப்படையில் பத்தரமுல்லையில் உள்ள ஒரு களஞ்சியத்தை பெற்றுள்ளது. அதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் ஒரு சுற்றுலா விடுதியையும் சொந்தமாக கொண்டுள்ளது என கருதுவோம். B11 என்னும் பகுதியில் வசிப்பிடம் இல்லாத கட்டிடங்களை நிரப்புதல் வேண்டும். அதன் பிரகாரம் பிரதான கட்டடம், மாடி கட்டடம், கைத்தொழிற்சாலை, வெற்று கட்டடம், களஞ்சியம் என்பன வசிப்பிடம் இல்லாத கட்டடங்கள் ஆகும். நிரல் ஏயில் 1 தொடக்கம் 15 வரை இலக்கமிடப்பட்டுள்ளது. தங்களின் நிறுவனத்துக்கு சொந்தமான பயன்படுத்துவதற்கு பொருத்தமான ஆனால் பயன்படுத்தப்படாத பயன்படுத்த பொருத்தமற்ற வேறு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள மற்றும் நிறுவனத்துக்கு சொந்தமற்ற கட்டடங்கள் தொடர்பான தகவல்கள் உட்படுத்தல் வேண்டும். ஒரு நிறைக்கு ஒரு கட்டடம் என்ற பிரகாரம் கட்டடங்களை நிரப்படுத்த வேண்டும். அதன் பிரகாரம் தங்கள் நிறுவனத்துக்கு சொந்தமான கட்டடங்களை முதலாவதாகவும், வாடகை அல்லது குத்தகை அடிப்படையில் ஏனைய நிறுவனங்களுக்கு வழங்கிய கட்டடங்களை இரண்டாவதாகவும், குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் வேறு நிறுவனங்களிலிருந்து பெற்றுக்கொண்ட கட்டடங்களை மூன்றாவதாகவும் ஒழுங்கின் பிரகாரம் உட்சேர்க்க வேண்டும். நிரல் பியில் ஒவ்வொரு கட்டங்களையும் அடையாளம் காண்பதற்காக தங்கள் வசதியின் பொருட்டு அதற்கு ஓர் பேரினை நாங்கள் கொடுத்து கொள்ளலாம். நிரல் சி, டியில் ஒவ்வொரு கட்டடமும் அமைந்துள்ள மாவட்டம், அதற்கான குறியீடு என்பன பதியப்படல் வேண்டும். குறியீட்டு பட்டியல் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை நிரல் சி, டியில் பதியவும். நிரல் இயில் இங்கு கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்ட வருடத்தை பதியவும். நிர்மாணிக்கப்பட்ட காலம் 5 வருடம் அல்லது அதற்கு குறைவாயின் குறியீட்டு இலக்கம் 1இனையும், 5 வருடங்களுக்கு கூடியதாயின் குறியீட்டு இலக்கம் 2இனையும் பதியவும். F, G, H ஒவ்வொரு தொடரிலக்கத்தின் கீழும் குறிப்பிட்டுள்ள கட்டடம் நிறுவனத்துக்கு சொந்தமாயின் அவை பயன்படுத்தப்படாவிட்டால் நிரல் F இல் அதன் பரப்பளவையும், பயன்படுத்தக்கூடியது ஆனால் பயன்படுத்தப்படவில்லை எனின் நிரல் G இல் அதன் பரப்பளவையும், பயன்படுத்த முடியாததாயின் நிரல் H இல் அதன் பரப்பளவையும் உட்சேர்க்கவும். ஒரு கட்டடத்தின் ஒரு பகுதி பயன்படுத்தப்பட்டு ஏனைய பகுதிகள் பயன்படுத்த பொருத்தமாக இருந்தும் பயன்படுத்தப்படாவிட்டால் உரிய பிரகாரம் பரப்பளவை வெவ்வேறாக காட்டவும். நிரல் ஐயில் F இனதும் G இனதும் மற்றும் H இனதும் கூட்டுத்தொகையை இடவும். நிரல் J இல் தங்கள் நிறுவனத்தினால் ஏனைய நிறுவனத்துக்கு வாடகை அல்லது குத்தகை அடிப்படையில் கட்டடங்களின் பகுதி வழங்கப்பட்டிருந்தால் அவ்வாறு வழங்கப்பட்ட நிறுவனம் எப்பிரிவுக்கு சொந்தமானது என்பதற்காக குறியீடு 1 அல்லது 2 அல்லது 3 குறியீடுகளில் ஒன்றை குறிக்கவும். அரச, அரச சார்ந்த எனின் குறியீட்டிலக்கம் ஒன்றினையும், தனியார் துறை எனின் குறியீட்டிலக்கம் இரண்டினையும், அரச, அரச சார்ந்த மற்றும் தனியார் துறை எனின் குறியீட்டிலக்கம் மூன்றினையும் குறிப்பிடவும். நிரல் கேயில் நிரல் ஜேயில் உள்ளவாறு ஏனைய நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட கட்டடத்தின் பரப்பளவை நிரல் கேயில் சேர்க்கவும். நிரல் எல்லில் ஏனைய நிறுவனங்களிலிருந்து தங்களின் நிறுவனத்தினால் கட்டடத்தின் பகுதி குத்தகை அடிப்படையில் பெற்றிருந்தால் குறியீட்டு இலக்கம் ஒன்றையும், வாடகை அடிப்படையில் பெற்றிருந்தால் குறியீட்டு இலக்கம் இரண்டையும் குறிக்கவும். நிரல் எம்மில் நிரல் எல்லில் வாடகை அல்லது குத்தகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட கட்டடங்களின் அரச, அரச சார்புள்ள துறையாயின் குறியீட்டு இலக்கம் ஒன்றையும், தனியார் துறையாயின் குறியீட்டு இலக்கம் இரண்டையும் குறிப்பிடவும். நிரல் எண்ணில் இக்கட்டடங்கள் வாடகை அல்லது குத்தகை அடிப்படையில் பெற்றிருந்தால் எத்தனை வருடங்களுக்கு எடுக்கப்பட்டது என்பதை குறிப்பிடவும். நிரல் ஓவில் வாடகை அல்லது குத்தகை அடிப்படை பெற்றுக்கொண்ட கட்டடம் அல்லது கட்டடத்தின் பகுதியின் பரப்பளவினையும் குறிப்பிடவும். அட்டவணை B1-2 பூர்ணப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்கள். அட்டவணை B1-1 தகவல் பதியப்பட்ட கட்டடங்களுக்கிடையில் நிறுவனத்துக்கு சொந்தமான பயன்படுத்துகின்ற வசிப்பிடமற்ற கட்டடங்களில் பாவனை தொடர்பாக இங்கு உள்ளடக்கப்படுவது அவசியமாகும். இதன் பிரகாரம் நிறுவனத்துக்கு சொந்தமான பயன்படுத்துகின்ற வசிப்பிடமற்ற, அதாவது நிரல் எஃப்பில் பரப்பளவு பதியப்பட்ட கட்டடங்களின் பாவனையானது என்ன என்பதனை அடையாளம் கண்டு அதன் பரப்பளவை அட்டவணை B1-2க்கு பொருத்தமான நிரலில் பதியவும்.
நிரல் B தொடக்கம் V வரை குறிப்பிட்டுள்ள கூறுகளின் பரப்பளவை குறிப்பிடும் போது அதன் ஒவ்வொரு கூறுடன் இணைந்துள்ள அமைந்துள்ள தாழ்வாரம், மலசலகூடம், படிகள் போன்றவற்றின் பரப்பளவை ஒவ்வொரு கூறுடனும் சேர்த்து குறிப்பிடவும். அட்டவணை B13 பூர்ணப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்கள். அட்டவணை B11 குறிப்பிட்டுள்ள கட்டடங்களுக்கிடையில் நிறுவனத்துக்கு சொந்தமான பயன்படுத்த பொருத்தமான ஆனால் வசிப்பிடமற்ற கட்டடங்கள் B11 நிரல் ஜியில் பரப்பளவை உட்சேர்க்க வேண்டிய கட்டடங்கள் பயன்படுத்த வேண்டிய விடயம் என்னவென்பதை அட்டவணை 1.3க்கு பொருத்தமான குறித்த நிரலில் பரப்பளவை பதியவும். அட்டவணை B14 பூர்ணப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்கள். அட்டவணை B11 பதியப்பட்ட கட்டடங்களுக்கிடையில் நிறுவனத்துக்கு சொந்தமான குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் வேறு நிறுவனங்களிடமிருந்து பெற்று பயன்படுத்துகின்ற வசிப்பிட மற்ற கட்டடங்களின் பாவனை தொடர்பான விவரங்கள் சேகரிக்கப்படுகிறது. குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் நிறுவனங்களால் பெற்றுக்கொண்ட கட்டடங்களை அட்டவணை B14 V தொடக்கம் S வரையுள்ள பகுதியில் பூர்ணப்படுத்தவும். வசிப்பிடங்களுக்கான கட்டடங்கள் B2 எனும் பகுதியில் உள்ளடக்கப்படுகின்றது. B2.1 எனும் பகுதி நிறுவனத்துக்கு சொந்தமான பயன்படுத்தக்கூடிய வசிப்பிடங்களுக்கான கட்டிடங்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றது. இவ்வுதாரணத்தின் பிரகாரம் இங்கு விடுமுறை மற்றும் மாடி கட்டடம் ஆகிய இரு கட்டிடங்களும் வசிப்பிடத்துக்கான கட்டிடங்களாகும். நிரல் பியில் தங்களின் வசதிக்காக கட்டடத்தை அடையாளம் காணக்கூடிய பெயரை குறிப்பிடவும். நிரல் சியில் அக்கட்டடம் அமைந்த மாவட்டத்தை குறிப்பிடவும். நிரல் டியில் மாவட்டத்திற்கான குறியீட்டு இலக்கத்தையும் குறிப்பிடவும். நான் ஏற்கனவே கூறியது போன்று குறியீட்டு பட்டியல் தங்களிடம் விநியோகிக்கப்பட்டிருக்கும். நிரல் இயில் கட்டடம் நிர்மாணிக்கப்பட்ட காலம் 5 வருடம் அல்லது அதற்கு குறைவாயின் குறியீட்டு இலக்கம் 1இனையும், 5 வருடங்களுக்கு கூடுதலாயின் குறியீட்டு இலக்கம் 2இனையும் உபயோகிக்கவும். ஏனைய நிரல்கள் F இலிருந்து AB வரை குறிப்பிடப்பட்டுள்ள பயன்படுத்தப்பட்டதன் பிரகாரம் கூறுகளின் எண்ணிக்கை மற்றும் சகல கூறுகளின் பரப்பளவின் கூட்டுத்தொகையையும் பதியவும்.
ஒரு கட்டடத்தின் விவரமானது பகுதிகள் B1 மற்றும் B2 ஆகியவற்றுக்குரியதாயின் பகுதி B2 அக்கட்டடம் பதியும் நிறையின் தொடரிலக்கத்தை சுற்றி வட்டமிட வேண்டும். இவ்வுதாரணத்திலே மாடி கட்டடம் வசிப்பிடமற்ற அலுவலகத்தையும் வசிப்பிடமான விடுதியையும் கொண்டுள்ளது. எனவே இம்மாடி கட்டடம் B1 B2 வருவதால் மாடி கட்டடத்துக்கு நாங்கள் சுற்றி வட்டமிட வேண்டும். B22 எனும் பகுதி நிறுவனத்துக்கு சொந்தமான பயன்படுத்தக்கூடிய ஆனால் பயன்படுத்தப்படாத மற்றும் பயன்படுத்த முடியாத வசிப்பிடங்கள் தொடர்பான தகவல்கள் இவ்வட்டவணையில் பதியப்படுகிறது. நிறுவனத்துக்கு சொந்தமான பயன்படுத்தக்கூடிய ஆனால் தற்போது பயன்படுத்தப்படாத வசிப்பிடத்துக்கான கட்டிடங்கள் நிரல் ஏயில் தொடர் இலக்கம் 1 கீழும் பயன்படுத்த முடியாத வசிப்பிடத்துக்கான தொடர் இலக்கம் 2 கீழ் பதியப்படுகிறது. அப்படி பதியப்பட்ட ஒவ்வொரு கட்டடத்துக்கும் உரிய தகவல்கள் நிரல் சி தொடக்கம் AB வரை உரிய பிரகாரம் பூர்ணப்படுத்தப்படல் வேண்டும். அட்டவணை 2.3. நிறுவனத்துக்கு சொந்தமற்ற வாடகை அல்லது குத்தகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட வசிப்பிடங்களுக்கான கட்டடங்கள் தொடர்பான தகவல்கள் இங்கு சேகரிக்கப்படுகின்றது. நிறுவனத்துக்கு சொந்தமற்ற வசிப்பிடங்களுக்கான கட்டடங்கள் தொடர்பான தகவல்கள் குத்தகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட கட்டடங்கள் நிரல் ஏயில் தொடரிலக்கம் 1 கீழும் வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட கட்டடங்கள் நிரல் ஏயில் தொடரிலக்கம் 2 கீழும் பதியப்படல் வேண்டும். நிரல் பியில் கட்டடத்தை அடையாளம் காணக்கூடிய பெயரை குறிப்பிட வேண்டும். நிரல் சியில் குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் பெற்ற நிறுவனம் அரச அரச சார்பானவையாயின் குறியீடு 1ஐயும் தனியார் துறையாயின் குறியீடு 2இனையும் பயன்படுத்தவும். நிரல் டியில் குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் பெற்ற காலம் குறிப்பிடப்படல் வேண்டும். நிரல் E, F கட்டடம் அமைந்துள்ள மாவட்டத்தையும் அதன் குறியீட்டினையும் இட வேண்டும். அப்படி பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு கட்டடத்துக்கும் நிரல்கள் ஜி தொடக்கம் AC வரை அதன் பிரகாரம் பூர்ணப்படுத்தப்படல் வேண்டும். இங்கு காட்டப்பட்டிருப்பது ASTEX1.
AXT1 எனும் படிவத்தில் B1 மற்றும் B2 பகுதிகளுக்கான இடம் போதாது விடின் ASTEX1 எனும் மேலதிக படிவத்தினை பயன்படுத்த வேண்டும். இப்படிவமே இங்கு காட்டப்பட்டுள்ளது. ASTEX2 எனும் படிவம் இங்கு காட்டப்பட்டுள்ளது. இப்படிவம் AST1 படிவத்தில் அட்டவணை C5 உள்ள இடம் போதாத சந்தர்ப்பங்களில் இப்படிவத்தினை மேலதிக படிவமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். நிலம் சம்பந்தமான தகவல்களை சேகரிக்கின்ற போது நிலமானது பிரதானமாக நிறுவனத்துக்கு சொந்தம் மற்றும் சொந்தமற்ற இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நிறுவனத்துக்கு சொந்தமான பகுதியானது மீண்டும் தெளிவாக எல்லை வரையறுக்கப்பட்ட மற்றும் வரையறுக்கப்படாத காணி என இரு பகுதிகளாக வேறாக்கி தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றது. அட்டவணை C1 நிறுவனத்துக்கு சொந்தமான அல்லது நிறுவனத்துக்கு சொந்தமற்ற குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் பெற்றுள்ள காணி தொடர்பான விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றது. நிறுவனத்துக்கு சொந்தமான அல்லது நிறுவனத்துக்கு சொந்தமல்லாத குத்தகை அடிப்படை அல்லது வாடகை அடிப்படையில் பெறப்பட்ட காணிகளின் நில விஸ்தீரணம் இங்கு சேகரிக்கப்படுகிறது. எல்லைகள் தெளிவாக வரையறுக்கப்பட்ட நில விஸ்தீரணம், நிலத்துண்டுகளின் எண்ணிக்கை, அதன் நில பரப்பளவு, நில விஸ்தீரணம் என்பன ஒவ்வொன்றாக சேகரிக்கப்படுகின்றது. பாதைகளும் ஏனைய நிர்மாணிப்புகளும். நிறுவனத்துக்கு சொந்தமான பெருந்தெருக்கள், வீதிகள், புகையிரத பாதை, விமான நிலைய ஓடுபாதை ஆகியவைகளின் முழு நீளத்தினையும் கிலோமீட்டரில் நாங்கள் குறிப்பிட வேண்டும். பாலம் மற்றும் சுரங்க வழிகளின் எண்ணிக்கை முழு நீளத்தினை கிலோமீட்டரிலும் நீச்சல் பாதைகள் இருப்பின் அவற்றின் எண்ணிக்கையும் குறிப்பிட வேண்டும். அட்டவணை C2 நிறுவனத்துக்கு சொந்தமான பாதைகள் மற்றும் ஏனைய நிர்மாணங்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றது. பெருந்தெருக்கள், பாதைகள், போக்குவரத்து பாதைகள் முறைகளுடன் A, B, C, D மற்றும் எக்ஸ்பிரஸ்வே E போன்ற பெருந்தெருக்கள் பாதைகளின் முழு நீளம் இங்கு குறிப்பிடப்பட வேண்டும். சகலதும் கிட்டிய கிலோமீட்டரில் பதிய வேண்டும். புகையிரத வீதி, புகையிரத ஓடுபாதையின் முழு நீளத்தையும் கிட்டிய கிலோமீட்டரில் பதிய வேண்டும். இதேபோன்று விமான நிலைய ஓடுபாதை, இலங்கையில் உள்ள உள்ளூர் சர்வதேச விமான நிலையங்களில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஓடுபாதைகளின் மொத்த நீளத்தினை வெவ்வேறாக பதிய வேண்டும். மோட்டார் வாகனங்கள் தொடர்பான தகவல்கள்.
நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனங்கள், செலுத்துவதற்கு பொருத்தமான வாகனங்கள், தற்போது பாவிக்கப்படும் மற்றும் சிறு திருத்தங்களின் பின் செலுத்தக்கூடிய வாகனங்கள், 2006ஆம் ஆண்டுக்கு பின் மற்றும் முன் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கை, செலுத்துவதற்கு பொருத்தமற்ற வாகனங்கள், திருத்தத்தின் பின் செலுத்த முடியாத வாகனங்களின் எண்ணிக்கை. அதேபோன்று நிறுவனத்துக்கு சொந்தமில்லாத வாகனங்கள், ஒரு மாதம் அல்லது அதைவிட கூடிய காலம் குத்தகை வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட வாகனங்களின் எண்ணிக்கை சம்பந்தமான தகவல்கள் இங்கு சேகரிக்கப்படுகிறது. இவ்வாறான தகவல்கள் அட்டவணை C3 மூலம் சேகரிக்கப்படுகின்றது. இங்கு அட்டவணை C3இல் நிறுவனத்துக்கு சொந்தமான, சொந்தமற்ற, குத்தகை அல்லது வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்டுள்ள சகல மோட்டார் வாகனங்கள் தொடர்பான தகவல்களும் சேகரிக்கப்படுகின்றது. இதன் கீழ் ஓடுவதற்கு பொருத்தமான வாகனங்கள், தற்போது பயன்படுத்துகின்ற மற்றும் சிறு திருத்தத்தில் செய்து ஓடக்கூடிய, உற்பத்தி வருடம் 2006ஆம் ஆண்டு அல்லது அதன் பிற்பாடு அல்லது அதன் முற்பாடு என இரண்டு பிரிவுகளாக்கி அதனை நிரல்கள் C மற்றும் Dகளில் ஓடுவதற்கு முடியாத வாகனங்கள் செப்பனிடப்பட்ட பின் மட்டும் ஓடக்கூடிய வாகனங்கள் எண்ணிக்கை நிரல் Eயிலும் மொத்த எண்ணிக்கை நிரல் F, சியினையும் டியினையும் எஃப்இனையும் கூட்டி சரியாக பதியவும். அலுவலக உபகரணங்கள் பயன்படுத்தக்கூடிய மற்றும் பயன்படுத்த முடியாத எண்ணிக்கை என இரு பிரிவுகளின் கீழ் வீட்டு உபகரணப் பொருட்கள், கணனி மற்றும் உபகரணங்கள், ஏனைய உபகரணங்கள் என மூன்று பிரதான பிரிவுகளின் கீழ் தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றது. நிறுவனத்துக்கு சொந்தமான அலுவலகத்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் தொடர்பான தகவல்கள் இங்கு அட்டவணை C4 மூலம் சேகரிக்கப்படுகின்றது. பயன்படுத்தக்கூடிய அலுவலக உபகரணங்களின் எண்ணிக்கையை பாவனைக்கு எடுத்த காலத்தின் பிரகாரம் வருடமும் அதற்கு குறைந்ததும் நிரல் சியில் மற்றும் ஒரு வருடத்துக்கு கூடியது எனில் நிரல் டியிலும் வெவ்வேறாக பதியவும். பாவிக்க முடியாத, அதாவது தற்போது பாவிக்காத ஆனால் திருத்தம் செய்து பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களை நிரல் இயில் குறிப்பிடவும். ஒரு வருடமும் அதற்கு குறைந்ததும் ஒரு வருடத்துக்கு கூடிய மற்றும் பயன்படுத்த முடியாத உபகரணங்களின் கூட்டுத்தொகையை நிரல் எஃப் இன் கீழும் பதியவும்.
ஏனைய இயந்திர உபகரணங்கள். அட்டவணை C4 உட்படுத்தப்படாத ஏனைய இயந்திர உபகரணங்கள் C5 அட்டவணையில் உட்படுத்தப்படல் வேண்டும். அட்டவணை C5 இல் ஏ நிரலில் 1 தொடக்கம் 17 வரை குறியிடப்பட்ட தொடர் ஒழுங்கில் இயந்திர உபகரணங்களை உட்படுத்தப்படல் வேண்டும். அவ்வாறு குறியிடப்பட்ட குறியீட்டுக்கு அமைய பி நிரலில் 1, 2, 3 என குறிப்பிட்டு சி நிரலில் அவற்றின் பெயர்களை எழுத வேண்டும். C4 அட்டவணையில் உள்ளடக்கப்படாத நிறுவனத்துக்கு சொந்தமான ஏனைய இயந்திரம் மற்றும் உபகரணங்கள் இருப்பின் அது தொடர்பான தகவல்கள் அட்டவணை C5 பதிய வேண்டும். நிறுவனத்துக்கு சொந்தமான இயந்திரம் உபகரணங்களுள் 16 பகுதிகளாக வகைப்படுத்தப்பட்டு இத்தொகுதிக்குள் அடங்காத அனைத்து உபகரணங்களும் ஏனைய பொருட்களுக்கான குறியீட்டு இலக்கம் 17 அடங்கும். இதன் பிரகாரம் அட்டவணை C5 குறியீட்டு இலக்கம் 1 தொடக்கம் 17 வரை தகவல் ஒழுங்கின் பிரகாரம் உள்ளடக்கப்படல் வேண்டும். அதேபோல் ஒவ்வொரு பொருட்தொகுதிக்கும் வழங்கியுள்ள ஆக குறைந்த பெறுமதிக்கு கூடிய பெறுமதியுள்ள பொருட்கள் மட்டுமே ஆகும். இதன் பிரகாரம் ரூபா 50,000க்கு கூடிய பெறுமதியுள்ள இலத்திரன் உபகரணங்கள் அனைத்தும் முதலில் நிரப்படுத்தப்படுவதுடன் அதன் பின்னர் 1 லட்சம் ரூபாய்க்கு கூடிய பெறுமதியை கொண்ட தொடர்பாடல் பரப்புதல் உபகரணங்கள் ஆகியன நிரப்படுத்தப்படல் வேண்டும். ஏ நிரலில் உபகரணத்தின் குறியீடு, நிரல் பியில் அவ்வுபகரண தொகுதியினுள் உபகரணத்தின் குறியீட்டு எண், நிரல் சியில் குறித்த உபகரணங்களின் பெயரை குறிப்பிடவும், நிரல் டியில் அலுவலகத்து உபயோகத்துக்காக அது பாவிக்கப்பட இருக்கின்றது. E, F, G, H ஆகிய நிரலுக்கு நிரல் E, F, G, H ஒழுங்கின் பிரகாரம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வருடமும் அதற்கு குறைவான உபகரணங்களின் எண்ணிக்கையையும் ஒரு வருடத்திலும் கூடிய உபகரணங்கள் எண்ணிக்கையையும் பயன்படுத்த முடியாத ஆனால் திருத்தம் செய்து பயன்படுத்தக்கூடிய எண்ணிக்கை மற்றும் அவ்வுபகரணங்களின் எண்ணிக்கையின் கூட்டுத்தொகை ஒழுங்கில் பிரகாரம் குறிப்பிடப்படல் வேண்டும். உங்கள் நிறுவனத்தின் சொத்துக்கள் சம்பந்தமான தகவல் சேகரிப்பும் படிவத்தை இங்கு குறிப்பிட்ட அறிவுறுத்தலின் பிரகாரம் பூரணப்படுத்தி குறிப்பிட்ட தேதிக்கு முன் தங்கள் நிறுவனத்தின் அமைச்சின் மூலம் எங்கள் திணைக்களத்துக்கு கிடைக்கச் செய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். உங்களால் வழங்கப்படும் ஒத்துழைப்புக்கு நன்றி.